நண்பர்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நீங்கள் ஒரு அருமையான பெரிய வீடு ஒன்று பார்க்க போகிறோம். 2400 சதுரடிங்க இடம். பில்டிங் அப்படியே 2400 சதுரடிங்க. கீழே 2400, மேலே 2400ங்க. பார்த்தீங்கன்னா 4800 சதுரடி வீடுங்க. வாங்க உள்ளேயில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இதுதான் போர்ட்டிகோலு, கார் பார்க்கிங்கு. ஒரு 2 கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு நல்லா பெரிய பார்க்கிங்கு. 16க்கு 20 இருக்குது. என்ட்ரன்ஸ் டைல்ஸ்லாம் ஒட்டியிருக்கு. 2க்கு 4 டைல்ஸ், பெரிய டைல்ஸு நல்லா டிசைன் பண்ணி நல்லா பக்காவாக ஒட்டியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு வீடு. முன்னாடி பார்ப்போம். வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹால் வந்து பாருங்கள், பெரிய ஹாலு. 25க்கு 17ங்க. நல்லா பெரிய ஹாலு. கிச்சன் அப்படியே நேராக கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 17க்கு 10 கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய கிச்சன். கிரானைட் போட்டிருக்காங்க. நீட்டாக பக்காவாக இருக்குது. நல்லா கபோர்டு, லாப்ட்டு பிரித்து வச்சுக்கலாம். எல்லாமே நல்லா ஏரியெல்லாம் பக்காவாக இருக்குது. வாங்க அடுத்தது பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பூட்டியிருக்காங்க. வாங்க அடுத்து இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம். இது ஒரு பெட்ரூமுங்க. 16க்கு 10 பெட்ரூம் ஒன்று. 16க்கு 10 பெட்ரூம் ஒன்று. இதில் அட்டாச் பாத்ரூமு, கபோர்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக இருக்குது. இப்போ தான் வேலை முடிஞ்சிருக்கும். லைட்டெலாம் போடலைங்க. நல்லா டிசைன் பண்ணி விட்டே இருக்காங்க. கொஞ்சம் எல்லாம் லைட் இல்லாதனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இல்லை சோபாக்ஸு 10 அடி மட்டும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பக்காவாக நல்லா இருக்குது பாருங்கள். பக்காவாக இருக்குது. வாங்க இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டு 16க்கு 10 இது ஒன்று. மொத்தம் 3 பெட்ரூமுங்க கீழ் வீட்டில். 10க்கு 4.5 அடியில் அப்படியே பாத்ரூம், 10 அடி மட்டும் டைல்ஸு எல்லாம் பக்கா ஒட்டியிருக்காங்க. புது வீடுங்க, இன்னும் லைட்டு கனெக்ஷன் கொடுக்கல. வாங்க அடுத்தது நம்ம மேலே போய் பார்ப்போம். மேல் வீடு மெத்த படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 4.5 அடிக்கு போட்டிருக்காங்க படி. நல்லா அகலமான படி. எல்லா பொருளையும் ஈஸியாக நம்ம தூக்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு நல்லா விஸ்தானமாக இடம் இருக்குது. கிட்டத்தட்ட 8 அடி அகலம் இதுக்கு விட்டுருக்காங்க. மேல் வீட்டுக்கு வந்தாச்சு. 16க்கு 10 ஹாலுங்க. அப்படியே ஆப்போசிட்டில் கிச்சன், எல்லாம் சிங்க் தொட்டி, கிரானைட் போட்டிருக்காங்க. எல்லாம் டைல்ஸு எல்லாம் பக்காவாக ஒட்டியிருக்காங்க. 10 அடி மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஹோல்ஸு, ஜன்னல் எல்லாம் பக்காவாக கபோர்டு பிரித்து வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு மேலே லாப்ட்டு எல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. வாங்க அடுத்தது பெட்ரூம் பார்ப்போம். பெட்ரூமுங்க மாஸ்டர் பெட்ரூமு 16க்கு 11, அட்டாச் பாத்ரூமு, டைல்ஸ் 10 அடி மட்டுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, சோப் பாக்ஸ் எல்லாமே பக்காவாக, சவர் கிவர் எல்லாமே பக்காவாக டைல்ஸ் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. நல்லா லுக்காக இருக்குது. வாஷ் பேஸுங்க எல்லாமே தரையிலேருந்து முதற்கொண்டு தரை முதற்கொண்டு எல்லாமே லுக்காக இருக்குது. வாங்க அடுத்து இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம். இதில் இந்த பெட்ரூமில் ஒரு கபோர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் மேலே லாப்ட் ஒன்று, பூஜா ரூமு. இது முன்னாடி பூஜா ரூம் ஒன்று அழகாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. ரெண்டாவது பெட்ரூமு 10க்கு 17. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூமு. இதே மாதிரி தான் 10 அடி மட்டும் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா காத்தோட்டமான இடம். ஜன்னல் திறந்தால் நல்லா நீட்டாக காற்று வரும். பக்கத்தில் நல்லா பில்டிங்கெலாம் நல்லா சூப்பர் சூப்பர் பில்டிங் தான். இல்லை எல்லா பக்கமும் நல்லா குவாலிட்டியான இடம் தாங்க. வாங்க அடுத்தது இதில் 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சன். இது ஒரு வீடுங்க. அடுத்தது இன்னொரு வீடு பார்ப்போம். அந்தப்புறம் இது பால்கனிங்க.
இது 16க்கு 10 ஹாலு. அதே மெத்தேட்டில் ஒரு கிச்சனுங்க. எல்லாமே 10 அடி மட்டும் டைல்ஸு, செஸ் ஃபேன் ஹோல்ஸு, இல்லை கிரைனைட்டு, சிங்க் தொட்டி எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. கபோர்டு எல்லாம் ஆப்ட்டு கேப்ட்டு எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. வாங்க பெட்ரூம் பார்ப்போம். இது ஒரு பெட்ரூமுங்க. 11க்கு 17 பெட்ரூம் ஒன்று. அதில் வந்து கபோர்டு கொடுத்துருக்காங்க. மேலே லாப்ட்டு, அந்த பீரோ வச்சுக்கலாம், அந்தளவுக்கு இடம் இருக்குது. அதில் ஜன்னல் ஒன்று இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம். அதே மாதிரிக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, சோப் பாக்ஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. வாஷ் பேஷன், வெல் நீட்டரு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. கொஞ்சம் லைட் இல்லாதனால நம்ம அந்த பாத்ரூம்லாம் கொஞ்சம் நம்ம நல்லா க்ளீனாக காட்ட முடியல. எல்லாமே 2க்கு 4 டைல்ஸ் தான் பாருங்கள். இதுலேயும் அப்படி தான் நல்லா டிசைன் பண்ணி விட்டிருக்காங்க. சவர் இருக்குது பாருங்கள், எல்லாமே பக்காவாக போட்டிருக்காங்க. அடுத்து இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம். இது ஒரு பெட்ரூமுங்க. இது 16க்கு 11, நல்லா பெரிய பெட்ரூமு. இதில் ஒரு கபோர்டு, மேலே லாப்ட்டு, நல்லா சூப்பரான இதுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பாத்ரூம். பாத்ரூம் பார்த்திங்கன்னா இதுவும் 10 அடி மட்டும் ஒட்டியிருக்காங்க. 6க்கு 4, 6க்கு 5 பாத்ரூமு. இதில் டிசைன் பண்ணி எல்லாம் பக்காவாக ஒட்டியிருக்காங்க. வாஷ் பேஷனு முன்னாடி கொடுத்துருக்காங்க. நண்பர்களே, இது வந்து பார்த்திங்கன்னா 2400 சதுரடி இடம், 2400 சதுரடி வீடுங்க. பாருங்கள், அப்படியே உங்களுக்கு நல்லா முரட்டு வீடாயிருது. வாங்க அப்படியே மொட்டை மாடி போய் பார்ப்போம். பாருங்கள், பக்கத்தில் தென்னந்தோப்பு. மொட்டை மாடிக்கு வந்து சும்மா ஜிலு ஜிலுன்னு இருக்குது. இந்த காலை வேளையில் நல்லா குளு குளுன்னு ஒரு 8 மணி சுமாருக்கு நம்ம நிற்கிறோம் மொட்டை மத்தியில். நல்லா காற்றோட்டமான இடம், சுற்றி பில்டிங்கு, நல்லா டெவலப்பான ஏரியா. நம்ம பில்டிங் சுற்றி எல்லா வீடுகள். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூர் ரோட்டில் கைகாட்டி வலசு பஸ் ஸ்டாப்பில் இருக்குது. கைகாட்டி வலசு பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டருக்குள்ளே இருக்குது. ஒரு அருமையான வீடுன்னு பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு 1.75 கோடி சொல்கிறாங்க, பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. நண்பர்களே, ஒரு விசேஷம் எது நம்ம செய்கிறோம்னாலும் நம்ம அங்கே ஆல்ட்டாக அருமையாக செய்யலாம். 2400 அடி மேலே மொட்டை மத்தியில் காலி இடம் கிடக்குது. அந்தளவுக்கு நல்லா பந்தல் போட்டு நல்லா விசேஷமாக செய்யலாம். ஒரு மண்டபம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இடம் வந்து காலியாக இருக்குது. பாருங்கள், எல்லாமே தோப்பு, நல்லா காற்றோட்டமான இடம். மொத்தம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து 3 பெட்ரூமுங்க, ஒரே வீடாக இருக்குது. அப்படியே ஃபுல்லாக இருக்குது. கார் பார்க்கிங் இடம் கீழே வந்து ஒரே வீடாக இருக்குது. 3 பெட்ரூமு 2400 சடியில். அதே ஆப்போசிட்டில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாத்தடுத்து இந்த பக்கம் 2 டபுள் பெட்ரூமு, அந்த பக்கம் டபுள் பெட்ரூமு, மொத்தம் மேலே 4 பெட்ரூமு, 2 ஹாலு, 2 கிச்சன் மேலே. அதேமாரி கீழே வந்து ஃபுல்லாகவே வீடு நண்பர்களே. அப்படியே 2400 சரடி இடத்துல 2400 சரடி அப்படியே பில்டிங்கு. அதேமாரி மேலே 2500 சரடி, மொத்தம் 8000, 2000, 2000, 4000, 4800 சரடியில் வீடு வந்து அமைஞ்சிருக்காங்க. நண்பர்களே, 1.75 சொல்கிறாங்க ரேட்டு. அதில் வந்து பேசிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க. அதே மாதிரிக்கு வெளியிலிருந்து போயிட்டு வந்தோம் அப்படின்னா படிக்கடியில் போட்டிக்காலிலே ஒரு என்ட்ரன்ஸ் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. பொதுவாக காமனாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது ஒரு பாத்ரூம் இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெரிய கேட்டாக போட்டு நல்லா பக்காவாக செஞ்சுருக்காங்க. நல்லா காற்றோட்டமான இடம், ரோடு வசதி எல்லாம் பில்டிங்லாம் ஒட்டி நல்லா நிறைஞ்ச ஏரியா தான். பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. வீடு நல்லா பக்காவாக இருக்குது நண்பர்களே. இது போல் இன்னும் பல வீடுகள் போல் இருக்கும். நம்ம நம்பரை வந்து நம்ம சேனல் பதிவு பண்ணி வச்சுருக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.